நமது அண்ணனை வாழ்த்தி என்னுடைய கவிதை ஒன்றினை வாசிக்கிறேன். எங்கள் முதல்வர் என்று முதல்வர், தமிழ்தாயின் தலைமகனே, தேனி மாவட்டம் தந்த திருமகனே, பெரியகுளம் தந்த பெருமகனே, தமிழ்நாட்டின் என்று முதல் மகனே, நீ வீறு கொண்டு எழுந்தாய், தமிழகம் உன் பின்னால் நின்றது. பொறுமைக்கு புதிய பொருள் சொன்னாய், தர்மம் நிலையாய் வென்றது. புன்னகை பூவே பொன்மனமே உன்மனம், புன்னகை பூமுகமே பொன்மனம் உன்மனமே, தொண்டர்கள் தினம் தினமே இணைந்திடுவார் உன்வசமே. நீ ஆட்சிக்கு ஆசைப்பட்டாயா? இல்லை. கட்சி தலைமைக்கு ஆசைப்பட்டாயா? இல்லை இல்லை. அம்மா வளர்த்த கழகத்தை, புரட்சி தலைவர் நிறுவிய கழகத்தை அழியாமல் காக்க ஆசைப்பட்டாய். அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் நீர். அம்மாவின் அன்பை முழுமையாய் பெற்றவர் நீர். அதனால்தான் அம்மாவின் உருவில் உங்களை பார்க்கின்றோம், உங்களிடத்திலே நிலையான ஆட்சி கேட்கின்றோம். மூன்று முறை முதல்வராய் பதவி வகித்தவர் நீங்கள். அம்மாவிடம் அரிச்சுவடி கற்றவர் நீங்கள். அம்மாவுக்காக கண்ணீர் வடித்தவர் நீங்கள். சிலர் போல் நடித்தவர் அல்ல. தொண்டர்களுக்கு, ஒரு தலைவனுக்கு தொண்டர்கள் ஆதரவு, இது பழைய கதை. ஆனால் எங்கள் முதல்வருக்கு பொதுமக்கள் ஆதரவு, இது புதிய ஆரம்பம். வாழ்க OPS, வாழ்க OPS, வளர்க OPS.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.